நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து நம்ம நடவில் எல்லாருமே நடவு நட்டாச்சு ஓரளவு. சம்பா சம்பாவில் வந்து இப்போது கிளைமேட் வந்து மழை மழையே சுத்தமாக இல்லை. பருவமழை ஐப்பசியில் வந்து இந்த மாதிரி மழை பெய்யாமல் போய் நம்ம பார்த்ததில்லை. இப்போ இன்றைக்கி தேதி ஐப்பசி இருபது இருபத்தி ஒரு தேதி ஆகிட்டு சுத்தமாக மழையே இல்லை. மானம் மப்பாவும் கிடையாது. அதாவது மழை இல்லாததோடு இல்லாமல் நல்ல வெயிலும் கிடையாது. ரெண்டுமே இல்லாமல் போனதுனால ஏகப்பட்ட பூச்சி தாக்குதல் அடிக்குது எங்கே பார்த்தாலும். எல்லா மருந்து கடையிலுமே பார்த்தீங்கன்னாலும் கூட்டம் அலமோதிக்கிட்டு இருக்குது. இப்போ இது நம்ம இதில் வந்து ஆந்திரா கல்ச்சர் எழுபது இருபத்தி ஒம்போதில் வந்து பயிர் பக்காவாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நாங்கள் ஏற்கனவே கூட Zinc sulphate போடுற வீடியோலாம் போட்டிருந்தோம், நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ இருக்குது, பாய் பாருங்கள். வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயிகள் நலனுக்காக தான் வீடியோ போகிறோம். வாங்க போய் வீடியோக்கு போகலாம். இதில் வந்து நம்மளுது வந்து குருத்து பூச்சி ஒன்று ஒன்று விழுவ ஆரம்பிச்சிருச்சு. குருத்து பூச்சி விழுவ ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் சும்மா அப்படி பயிரை காலையில் மத்தியானம் நீங்கள் வயலுக்கு போகும்போது இப்படி தட்டி பார்த்தீங்கன்னா வெள்ளை பூ வெள்ளைப்பூச்சி ஏதாச்சும் பறக்குதான்னு பார்த்தீங்கன்னா அது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்கள் சொல்கிற மருந்து படிச்சிருங்க. இது வந்து ஃபஸ்ட்டே நம்ம அடித்தோம்னா இல்லைன்னா குருத்து பூச்சி அதிகமாக போயிட்டுனா நமக்கு வெள்ளை கதிர் நிறையா வரும். கருதில் அடிக்காமல் விட்டோம்னா கருது நிறையா போய் நமக்கு மகசூல் இழப்பு ஏற்பட்டு போயிடும். இது வந்து சான்வெக்ஸ் எஸ்பி. இது வந்து இதுவும் இது வந்து நமக்கு இந்த தண்டு துளைப்பான், அப்புறம் இலைய அந்த லீஃபை மடிச்சிருக்கும் அப்படியே அந்த பயிரோட தொகையை, அது இலை மடிப்புன்னு சொல்லுவோம்ல அது. அப்புறம் வந்து இது இந்த வெள்ளை பூச்சி ஏதாச்சும் பறந்துச்சு பண்ணுச்சுன்னா அதுக்கு வந்து இந்த ப்ரீடேட்டர்னு சொல்லி குளோரிபைரிபாஸ் அதை நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா ரெண்டுத்துக்கும் இந்த வெள்ளை பூச்சியை கட்டுப்படுத்துறது, குருத்து பூச்சி, இந்த பூச்சி பறக்குது பாருங்கள், இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணால் போதும், கண்ட்ரோல் ஆகிடும். இது சாண்ட்விக்ஸ் வந்து உங்களுக்கு எத்தனை ஏக்கர்னு நீங்கள் கணக்கு பண்ணிக்கங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஏக்கருக்கு வந்து இப்போ நான் இது வந்து எப்படியா இருந்தாலுமே ஒரு ஐநூறுரூவா உள்ள தான் வரும். நானூறு நானூற்றி ஐம்பது ரூபா ஐநூறுரூவா தான் வரும். ரெண்டுமே சேர்த்து சொல்கிறேன். குறைந்த செலவில் நல்ல மருந்துனா இது ஒன்று எஸ்பி நல்லா கண்ட்ரோல் பண்ணும். சாண்ட்விக்ஸ் எஸ்பிங்கிறது ஏற்கனவே நாங்கள் அடித்து நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. இதை வந்து காலை நேரத்துலேயே நீங்கள் அடிச்சிடுங்க. ஏன்னா அந்த டயத்தில் அடிக்காமல் காலை டயத்தில் அடித்தோம்னா உங்களுக்கு அந்த நைட்டில் வந்து பூச்சியெல்லாம் உட்காந்துருந்து எல்லாமே இது பண்ணி இன இனப்பெருக்கத்துக்கு தயாராகும் போது நம்ம காலையிலேயே அடிச்சிட்டோம்னா அதை அழிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி மழைகளை நீங்கள் பெய்கிற மாதிரி தூத்துறது ஒன்றும் மழை இல்லை, மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஒற்றை பசை நம்ம ஒன்று சேர்த்துக்கணும். அது நாங்கள் இப்போ மழை இல்லாததுனால அதை சேர்த்துக்கலை. இப்படி இந்த மாதிரி நம்ம இதை செஞ்சிட்டிங்கன்னா போதும். நல்லா ஒதுங்காமல் ஒரு சீந்திலேருந்து ஒரு சீந்திக்கு நிறைய பேர் மருந்து அடிக்கிறது வந்து ஒரு அரை டேங்கு ஊற்றி விட்டு அடிச்சு விட்டு அடிச்சோங்கிற பேரில் பண்ணிட்டு வந்துடுறாங்க நிறைய இடத்துல. ஒரு டேங்க் கணக்கில் அடிக்கிறவங்க நீங்கள் அதை கவனிச்சிக்கணும். நீங்கள் டேங்கில் டேங்க் கணக்கில் வந்து ஒரு டேங்க் இவ்வளோன்னு சொல்லி அடிப்பாங்க. அவங்கள வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா மருந்தை நம்ம இவ்வளோ செலவு பண்ணி மருந்தை நிறையா வாங்கி கொடுத்து அதை நம்ம அடிக்கிற முறையில் தான் இருக்குது. நல்லா முறையாக ஒரு மாவுக்கு மூணு டேங்க் கண்டிப்பாக அடிக்கணும். அதாவது ஒரு ஏக்கருக்கு ஒரு ஒம்பது டேங்க் குறைந்தபட்சம் எட்டுலேருந்து ஒம்பது டேங்க் கண்டிப்பாக அடிக்கணும். அந்த மாதிரி அடிச்சிங்கன்னா தான் அது போய் நல்லா அப்ளை ஆகும், நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த பக்கம் உள்ளது வந்து நாங்கள் கொஞ்சம் லேட்டாக நட்ட நடவு நாற்பத்தி ரெண்டு, அதுக்கு அடி உரம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அடி உரம் வந்து நம்ம க இது ஃபேக்டம்பாஸும் யூரியாவும் நாங்கள் போட்டோம். இவங்க இந்த பக்கம் போடுறது வந்து இப்போ டிஏபியும் யூரியாவும். யூரியா வந்து ஏக்கருக்கு ஒரு இருபத்தஞ்சி கிலோ தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். உரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணியே போடுங்க எல்லாருமே. யூரியா அதிகமாக போட வேண்டாம். ஏன்னா பூச்சி கிளைமேட் இப்படி இருக்கிறதுனால பூச்சி தாக்குதல் அதிகமாகுங்கிறதால தான் நாங்கள் யூரியா கம்மியாக போடுங்கன்னு சொல்கிறோம். அப்புறம் அந்த அடி உரம் காம்ப்ளெக்ஸு டிஏபி இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு மூட்டை போடலாம் கண்டிப்பாக. இந்த மாதிரி போடுங்க. பூச்சி தாக்குதல் ஏதாவது அறிகுறி தெரிஞ்சுன்னா ஸ்டார்டிங்லேயே அடிச்சு விட்ருங்க. அப்புறம் ரொம்ப பரவிட்டுனா அதை நம்ம ரெக்கவரி பண்ணி கொண்டாடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் வருமுன் காப்போங்கிற மாதிரி நீங்கள் ரொம்ப க மைனூட்டாக கவனிச்சிக்கிட்டு இருக்கணும். கவனிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அடிச்சுட்றலாம். ஒரு இருபத்தஞ்சி நாள் தான் ஆகுது இப்போ நடவு நட்டு. இருபத்தஞ்சி முப்பது நாளில் நம்ம இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா அடுத்தது பயிர் நல்லா சுனை ஏறி போயிடும். சுனை ஏறிட்டுனா அதுக்கப்புறம் பூச்சி தாக்குதல் இருக்காது. அதுக்கப்புறம் இன்னொரு பத்து நாளில் பருவமழையும் பெய்ய ஆரம்பிச்சிடும்னு சொல்கிறாங்க. மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா அப்புறம் நமக்கு பிரச்சனை இல்லை, பயிர் நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் கருது உரம் போட்டால் போதும். இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றினா தான் நம்ம குறைந்த செலவில் அதிக விளைச்சல் பெறலாம். வீடியோவில் ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.